அனைவருக்கும் வணக்கங்க. நீங்க பார்த்துட்டு இருக்கிறது Aran Tamil யூடியூப் சேனல். நம்ம பார்க்க போறது மாடித்தோட்டம், terracegarden பற்றிய ஒரு பதிவு தாங்க பார்க்க போறோம். பார்க்கலாமா? இன்னைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, ஒரு கீரையை பத்தி புதுசா தெரிஞ்சுக்க போறோங்க. கண்டிப்பா அந்த கீரை யாரோட மாடி தோட்டத்திலேயே இருக்காதுங்க. ஆமாங்க, இதுதான் அந்த கீரை. இந்த கீரையோட பேர் பாத்தீங்க அப்படின்னா, உங்கள சிலருக்கு இந்த கீரையோட பேர் தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்கு, சிலருக்கு இதோட பேரு தெரியாதுங்க. இப்ப நிறைய பேர் வந்து சோப்பு தயாரிக்கிறாங்க, அதே மாதிரி பாத் பவுடர், குளியல் பொடி தயாரிக்கிறாங்க. அந்த குளியல் பொடி, சோப்பு தயாரிப்புல எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த கீரையோட பேர் நிறைய பேர் பயன்படுத்தியிருக்காங்க. இது வந்து kuppaimeni கீரை தாங்க. இந்த kuppaimeni கீரையில நிறைய பயன்கள் இருக்கு. நீங்க போய் Google ல kuppaimeni கீரையோட பெனிஃபிட்ஸ் அல்லது பயன்கள்னு சொல்லி நீங்க சர்ச் பண்ணீங்க அப்படின்னா இதனுடைய பயன்கள் பாத்தீங்கன்னா அபாரம். அது நான் தனி பதிவா போடுறேங்க. ஆனா இந்த செடியை நம்ம மாடி தோட்டத்துல இருந்துச்சு அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா, அது ஒரு களை செடி, அதாவது ஒரு ஆகாத செடி அப்படின்னு சொல்லிட்டு அதை கட் பண்ணி தூர போட்டுருவாங்க. ஆனா இப்ப இந்த கீரையில அவ்வளவு மருத்துவ குணங்கள் இருக்கு. இதை வந்து நம்ம சட்னி அரைச்சு நம்ம உடம்புக்கும் எடுத்து உள்ள இன்டேக்காவும் எடுத்துக்கலாங்க. ரொம்ப ரொம்ப நல்லதுதான் kuppaimeni கீரை. இந்த kuppaimeni கீரையை பயன்படுத்தி சோப்புகள் தயாரிக்கிறது நீங்க நிறைய பேர் நிறைய வீடியோக்கள்ல பார்த்திருப்பீங்க. kuppaimeni soap, அதே மாதிரி பாத் பவுடர், குளியல் பொடி தயாரிக்கிறதுல இந்த kuppaimeni முக்கியமான ஒரு பொருளா இருக்குங்க. இங்க நிறைய இன்கிரீடியன்ஸ் சொல்லுவாங்க, அதுல பாத்தீங்கன்னா இந்த kuppaimeni இருக்கு. பொதுவாவே நமக்கு இந்த skin டிசீஸ் வருது, ஸ்கின்ல ஏதாவது ஒரு அலர்ஜி, ஒரு skin டிசீஸ் வருது, ஸ்கின்ல வந்து நமக்கு அரிப்பு மாதிரி ஏற்படுது அப்படின்னா இந்த தழைகளை பறிச்சு சும்மா நீங்க இது கூட வெறும் மஞ்சள் மட்டும் வச்சு அரைச்சு நம்ம உடம்புல தேய்ச்சோம் அப்படின்னா நம்ம skin டிசீஸ்லாம் போகிறதுக்கோ அந்த அரிப்புகள் போறதுக்கெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப ஈ எளிமையானதுங்க. நிறைய மருத்துவ குணங்கள் கொண்டதுதான் இந்த kuppaimeni கீரை. இந்த kuppaimeni கீரையை இனிமேல் நீங்க ரோட்ல எங்காவது பாத்தீங்க அப்படின்னா விட்டுறாதீங்க. கண்டிப்பா இந்த கீரைய ஒரு சின்ன ஒரு பிரான்ச் எடுத்துட்டு வாங்க. எடுத்துட்டு வந்து உங்க வீட்டு மாடி தோட்டத்துல நீங்க நட்டு வைங்க. மாடி தோட்டமாக இருந்தாலும் சரி, வீட்டு தோட்டமாக இருந்தாலும் சரி, இந்த கீரையை நீங்க உங்க வீட்டுல இனிமேல் பாத்தீங்க அப்படின்னா அது களைச்செடி அப்படின்னு சொல்லி தூர தூக்கி போடவும் வேண்டாங்க. இந்த கீரையை எடுத்து நீங்க என்ன பண்ணுங்க, உங்க வீட்டு மாடி தோட்டத்துல வளர்க்க ஆரம்பிங்க. இப்ப நீங்க பாத்துட்டு இருக்கிறது பாத்தீங்கன்னா அம்மான் பச்சரிசி அப்படின்னு சொல்லுவாங்க. உடைச்சோம்னா பால் வருங்க. அந்த பால் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அதை எடுத்து நமக்கு மருகுன்னு சொல்லுவாங்க அல்லவா, நமக்கு இந்த கழுத்துல எல்லாம் வரும். அந்த மருகு மேல அந்த பால் பட்டுச்சு அப்படின்னா அந்த மருகு வந்து என்ன ஆகும், டெய்லி அதே மாதிரி வச்சுக்கிட்டே வந்தோம்னா அதோட அளவு குறைஞ்சு அது அப்படியே கட்டாயிருங்க, அது வரவே வராது. அதற்காக பயன்படுத்துறது தான் அது அம்மான் பச்சரிசி அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து kuppaimeni கீரை.
இந்த செடிகளெல்லாம் இனிமேல் நீங்க பாத்தீங்க அப்படின்னா களை செடிகள் அப்படின்னு பிடுங்கி போட்டுறாதீங்க. அந்த செடிகளெல்லாம் எடுத்து வைங்க. எடுத்து உங்க மாடி தோட்டத்துல வைங்க. நீங்களே உங்க வீட்டுல குளியல் பொடி தயாரிக்கலாம் அல்லது சோப்பு தயாரிக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த செடிகள் எல்லாமே உங்க வீட்டு மாடி தோட்டத்துல இருக்கணுங்க. இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு பயனுள்ள வகையில இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. மீண்டும் சந்திப்போம். இது Aran Tamil.